அந்த மாதிரி தான் இந்த ஆசாப்பு துன்மார்க்கனை பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்றாரு, வள நல்லாக்குறானே. கடைசியில் அவன் முடிவை பார்த்தா சறுக்கலான இடங்க. அவன் வாழ்வை காணாம பாழான இடத்துல போட்டு நாசமாக அழிஞ்சு போகிறான். ஒரு நிமிஷத்தில் கடவுள் அவனை அழிச்சிடார். அதனால தான் இந்த வார்த்தையை சொல்கிறார். என்ன சொல்கிறேன்னா, நல்லவங்களுக்கு கடவுள் சோதனை வரும், ஆனால் கைவிடவே. ஆனால் கெட்டவங்களுக்கு அவன் இன்னும் ஆசைப்படுறன்னு கொடுப்பாரு. ஏன்னா அவன் வாழ்க்கை கொஞ்ச காலம்தான், அவன் டேஞ்சரான இடத்துல போய் உய போகிறான். அதனால தான் அந்த ஏழை லாசரு ஒரு பணக்காரன் சாகும் போது பணக்காரன் எங்கே போனான்? பாதாளத்துக்கு போனான். ஏன் பாதாளத்துக்கு போனான்? ஏன் பாதாளத்துக்கு போனான்? அவன் அவ்வளோ பணம் இருக்குது, ஏன் அங்கே போனான்? ஏன்னா அவன் விரும்புனதெல்லாம் செஞ்சான், கடவுளை விட்டுட்டான். இல்லையா? இவன் கடவுளை பிடிச்சான், இவனுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கடவுளை பிடிச்சான். ஆனால் இவனுக்கு நித்திய ஜீவன் கிடைச்சிது. அவனுக்கு பாதாளத்தில் போயிட்டு சொல்கிறான், ஒரு சொட்டு தண்ணியை கொஞ்சம் நனைச்சி விடுங்க சார். அதெல்லாம் முடியாது, உனக்கும் எங்களுக்கும் பெரிய கேப் இருக்குது, இங்கேருந்து ஏறியே வர முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்கிறான். நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நல்லவங்களுக்கு சோதனை வரும். அந்த ஆபிரகாம் மடியில் இருந்தவன் யாரு? ஒரு ஏழை லாசர். அவனுக்கு உடம்பெல்லாம் புண்ணு வேற, அந்த புண்ணை நாய் நாக்கின்னு இருந்தது. அந்த அளவுக்கு அவன் நிலைமை இருந்தது. இவன் நினச்சிருந்தான் அவனுக்கு ஒரு ஆஸ்பத்திரி காசை கொடுத்து போய் ஆயின்மெண்ட்டை போட்டுக்கடா, ஒரு கட்டை போடுறான்னு சொல்லியிருக்கலாம். எதுவுமே பண்ணல, அவனை கம்முன்னு விட்டான். ஆனால் அவன் கொஞ்சம் கஷ்டப்பட்டான், கடவுளை பிடிச்சான். இவன் காசை பிடிச்சான், கடவுளை விட்டான், துன்மார்க்கமாக வாழ்ந்தான். கடைசியில் அங்கே போய் பாதாளத்தில் ஒரு சொட்டு தண்ணிக்கு இப்போ யாரை கடவுள் கை விட்டாரு? யாருக்கு கை தூக்கி எடுத்தாரு? ஹல்லேலூயா. ஆபிரகாம் தங்கமான மனுஷன், ஆனால் அவருக்கு சோதனை வந்தது. நல்லா கவனிங்க, ஆபிரகாம் தங்கமான மனுஷன், கோல்டு. அப்படியேப்பட்ட கோல்டான மனுஷனுக்கு, தங்கமான மனுஷனுக்கு ஒரு சோதனை வந்தது. 100 வயசுல ஒரு குழந்தைய கொடுத்தாரு, அந்த குழந்தைய பலி கொடுன்ட்டாரு. இப்போ இவன் எத்தனை போனான், எந்த எதுவும் கேட்கவே இல்லை. சோதனை வந்தது, என்ன ஆண்டவரே இப்படி பண்றாரு, அவன்லாம் எத்தனையோ 5-6 பெற்று வச்சுக்கிறான், இவெல்லாம் 13, அப்போவே 16 பெற்று அப்போ வாழ்த்துனாங்க ஜனங்க பார், 16 பெற்று பெருவாழ்க வாழுன்னு வாழ்த்துனாங்க பார். 16 குழந்தைய பெற்று பெருசா வாழுன்ட்டான். ஏங்க அந்த காலத்து வாழ்த்துக்கள் அப்படி தாங்க சொல்லுவாங்க, 16 பெற்று பெருவாழ் வாழ்கன்னு. அல்லேலூயா. எங்கள் அம்மா விசாரிச்சேன், நம்ம சந்ததி எவ்வளோம்மா? 13 ராஜா அப்படின்னாங்க. எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க 13 பேராம் பாருங்க. நானே ஆடி போயிட்டேன் பாருங்க. அப்புறம் தான் எங்கள் சொந்தக்காரங்களாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஒரு ஒருத்தர் அப்படியே கொச்ச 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 கொச்சனுங்குது பாரு. சந்ததி யாக்கோபு சந்ததி மாதிரி பெருசாக போகுது. இந்த பக்கம் எங்கள் அம்மா சந்ததி, இந்த பக்கம் எங்கள் அப்பா சந்ததி, ஐயோ அப்படி போகுது. அப்போவே வாழ்த்திட்டு இருக்கிறாங்க போல. 16 பெற்றுனா இவங்க 13ஓட விட்டுக்கிறாங்க. சரி ஓகே விடுங்க. அப்போது இந்த மாதிரி நான் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா நம்ம அவனை எப்படி பார்க்குறோம், அவனை பார்த்து பொறாமப்படவே கூடாது. அவன் வாழ்க்கை ஒருத்தன் குடிக்கிறானா, ரொம்ப ஒரு மாதிரி அட்டூழியம் பண்ணுறானா, அராஜகம் பண்ணுறானா, அமுக்கலம் பண்ணுறானா, அநியாயம் பண்ணுறானா, அவனை பார்த்து பொறாமப்படாது. அவன் கார் வாங்குறானோ, செயின் வாங்குறானோ, மோந்திரம் வாங்குறானோ, அவன் இடம் வாங்குறானோ, வீடு கட்டுறானோ, எதை வேணாலும் செஞ்சுன்னு போட்டான். ஆனால் அவன் முடிவை மட்டும் இதை நல்லா நோட் பண்ணி, அவனுக்கு இருக்குதுடா, அடே இருக்குதுடா, உனக்கு இருக்குதுடா, ஒரு நாளைக்கு எல்லாம் நீ சரிஞ்சு உயப்போற, சரிஞ்சு உயப்போற, சர்க்கிளான இடத்துல இருக்க போகிற, உயிர்ந்தினா நேராக பாழான இடம்தான். இல்லையா? ஒரு நியூஸில் பார்த்தா மாதிரி ஒரு பெரிய கோடீஸ்வரன், பெரிய கோடீஸ்வரன், பயங்கரமான ஒரு மில்லியனர் அவன். அப்படியா பட்டு அவங்க வீட்டில் கார் மட்டும் சொகுசு காரு, ஒரு காருடைய விலை 80 கோடி. ஒரு ஒரு காருடைய விலை 80 கோடி, 70 கோடி, 60 கோடியாங்க இருக்கியாம்மா? அந்த மாதிரி 15 கார் அவன் வீட்டை சுற்றி நிற்குதுமா. எல்லாம் லக்ஸுரியான காரு, சொகுசான காரு. அவன் வீட்டை சுற்றி மாளிகை மாதிரி வீடு கட்டிக்குது. திடீர்னு பார்த்தா அவனுக்கு ஏதோ வயிறு வலின்னு போயிருக்கிறான் ஆஸ்பத்திரிக்கு. அங்கே போய் டெஸ்ட் எடுத்ததில் அவனுக்கு கேன்சர். அப்படியே அது சொன்னோன்னே அந்த அதிர்ச்சியிலேயே கேன்சர் வந்துச்சு, கேன்சர் வந்துச்சுன்னு அப்படியே என்ன செத்த போயிட்டான். அந்த வீடு மாளிகை பாலஞ்சு போய் கிடந்தான். அந்த ஃபேமிலி யாருமே இல்லை, எல்லாரும் அவுட்டு. அந்த காரு அந்த அந்த நியூஸில் காட்டுறான் அந்த பங்களாவை மாளிகையை, 15 கார் சொகுசு கார் நிற்கிது. அப்படியே அதை சுற்றி அவ்வளோ பிரம்மாண்டமாகுது. அது உள்ளே காட்டுறான், எல்லாமே டீக் வுட்டு மரம், அவ்வளோ பாலிஷிங்காக இருக்குது அந்த வீடு. ஆள்றதுக்கு யார் பாலஞ்சு கிடக்குது. ஏன்னா அதில் இருக்கிறவங்க எல்லாமே அந்த வியாதியில் செத்து போயிட்டு. அந்த 15 காரை காட்டும் போது எனக்கு ஒரு அது வந்துச்சு, நான் ஆண்டவரே இதில் ஒன்று கொடுக்கூடாதா எனக்கு? கர்த்தாவே நல்லா பாருங்க. அவன் அவ்வளோ இதுவாக இருந்தாலும் அவன் வாழ்க்கை பாருங்க, முடிவு எங்கே போகுது? எந்த ஆளும் இல்லாமல் வரும், செக்யூரிட்டி மட்டும்தாங்கிறாரு அது. அவ்வளோதான். அந்த காரெல்லாம் அப்படியே நிற்கிது, அவ்வளோ. அதனால தான் இந்த ஆசாப் சொல்கிறார், துன்மார்க்கனுடைய வாழ்க்கையை பார்த்து நான் பொறாமப்பட்டேன். அவனை நினச்சதெல்லாம் நடக்குது, அவனுக்கு கிடைத்தது, அவன் விரும்புறதெல்லாம் ஆசைப்படுறதெல்லாம் கிடைக்குது, எல்லாமே அவனுக்கு கை கொடுக்குது. தண்ணி பரிபூர்ணமாக சோர்ந்து வருது, அவன் விரும்புறதெல்லாம் ஆஸ்தியை பெருகிறான், அவன் இஷ்டம் போல வாழ்கிறான், வானம் எட்டுற வரைக்கும் பேசுகிறான், கொழுப்பா எடுப்பா பார்க்குறான், பெருமை சரபணி போல போட்டுன்னு கிடக்குறான், எல்லாம் பண்ணுறான், அவன் நல்லா இருக்கிறானேன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் முடிவு பார்த்தீங்கன்னா மோசமான நிலைமை. முடிவு அவன் உயிர்ந்தாக்கா ஏறி வராத ஒரு இடம்தான் அந்த பாதாளம். அது உள்ளே உயிர்ந்தா திரும்பி வரவே முடியாது யாராலும். ஒரே ஒருத்தர் தான் வெளியே வந்தார். யாருன்னா நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து மரித்து அந்த பாதாளத்துக்கு போய் அவன்கிட்ட இருக்கிற அந்த அதிகாரங்களையும் வல்லமைகளையும் உரிந்து கொண்டு மரணத்தின் திறவுகோல் சாவி அவன்கிட்ட இருந்தது, அதை பிடுங்கி எடுத்துக்கின்னு மேலே ஏறி வந்தவர் ஜீசஸ் கிரைஸ்ட் ஒருவர். அதனால தான் அது ஒரு வழி பாதை, போனால் ரிட்டன் கிடையாது, வரவே முடியாது. அது போனால் அந்த கோட்டைக்குள் நுழைஞ்சிச்சுன்னா பாடி அது ரிட்டனே வராதான் பாரு. அதனால தான் போனால் போகட்டும் போடான்னு அந்த பாட்டை பாடிக்கிட்டு பாரு. நீ கூக்குரல் கிட்டாலும் கிடைக்காது, கேஸ் போட்டாலும் நடக்காது, தலைகீழ நின்னாலும் அது போனது போனது தாண்டா, அது ஒரு வழி பாதை, உள்ளே போச்சுன்னா வெளியே வராது. அப்போ அவன் நிலைமை பாதாளம். ஆனால் இவர் நிலைமை என்னன்றார் அடுத்த வசனத்தில்,
இப்படியாக என் மனம் கசந்து என் உள்ளத்திரியங்களிலே குத்துண்டேன்.
இப்படியாக என் மனம் கசந்து என் உள்ளந்திரியங்களிலே குத்துண்டேன்.
நான் காரியம் அறியாத மூடனானேன்.
நான் காரியம் அறியாத மூடனானேன்.
உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன்.
உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன்.
ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன்.
ஆனாலும் நான் எப்பொழுது உம்மோடு கூட இருக்கிறேன்.
என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர்.
என் வலது கையை பிடித்து.
தாங்குகிறீர்.
அப்பனா என்ன அர்த்தம்? நான் சருங்காதபடி என்னை தாங்குறாரு அவர். அவனை சருங்கும்படி விட்டுறாரு. இதுதான் சொல்றாரு, நல்லவங்களை கடவுள் சோதிப்பார், கைவிட மாட்டார். எப்படி கைவிட மாட்டார்? தாங்கிடுவார், புடிச்சுப்பார் அவனை. ஆனா அவனுக்கு நிறைய கொடுப்பாரு. அவன் இன்னும் ஆசைப்படுறான்னு கொடுப்பாரு. ஏன்னா அவன் ஆசை அவ்வளோதான். கொஞ்ச காலம் அவன் ஆசைப்படுறான்னா கொடுத்துட்டு கட்சியில சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, எல்லாம் ஆசைப்பட்ட, எல்லாத்தையும் தேடின, என்ன தேடினியா? அல்லேலூயா. நீ விரும்புறதெல்லாம் உனக்கு கொடுத்தேன்ல, அப்ப இதை கொடுக்குறவரை நம்ம தேடணுன்ற எண்ணம் வந்துதா உனக்குன்னு கடைசியில கேட்பேன். அதனால தான் ஏன் அவனுக்கு எல்லாம் கொடுக்குறாருன்னா இதுதான் விஷயம். நானும் அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அவனுக்கு கொடுக்குறாருன்னா அவன் ஆசைப்படுறது எல்லாத்தையும் கொடுக்குறாரு அவனுக்கு. கடைசியில் அவனுக்கு ஒரு சான்ஸ் பார்த்துக்கினே இருக்கிறாரு. இவன் அண்டா வேணான்னா கொடுத்தாரு, குண்டா வேணான்னா கொடுத்தாரு, வீடு வேணான்னா கொடுத்தாரு, நல்ல பொண்டாட்டி வேணான்னா கொடுத்தாரு, பிள்ளைங்க வேணானாரு கொடுத்தாரு, நல்ல ஒரு கார் கேட்டான் கொடுத்தாரு, எல்லாத்தையும் கொடுத்தாரு. கடைசியில் ஆண்டவரே எனக்கு ஒரு ரட்சிப்பு கொடுங்கன்னு கேட்டானா, எனக்கு ஒரு பாவ மன்னிப்பு கொடுங்கன்னு கேட்டானா, எனக்கு ஒரு பரலோக ராஜ்யத்தை கொடுங்கன்னு கேட்டானா, ஒன்றும் கேட்காது. அதனால தான் அவனை கை விட்டார். எல்லாத்தையும் கேட்டியாடா, என்ன கேட்கவே இல்லையே, ஒரு ரட்சிப்பை கேட்கலையே, ஒரு பாவ மன்னிப்பை கேட்கலையே, பரலோகத்தில் ஒரு இடம் கொடுங்கன்னு கேட்கலையே, எல்லாத்தையும் கேட்டு ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி போட்டியடா, எல்லாத்தையும் கேட்டு என்ன விட்டுட்டியடா. அல்லேலூயா. அடுத்தது வாசங்க அதுலயே,
உம்முடைய ஆலோசனையின்படியே
உம்முடைய ஆலோசனையின்படியே நீர் என்னை நடத்தி முடிவில என்னை ஏற்றுக்கொள்ள.
நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையை ஏற்றுக்கொள்வீர்.
பார், இவன் முடிவும் அவன் முடிவும் என்ன இருக்குதுங்க? அவன் முடிவு சறுக்கலான இடம், பாழான இடம், அவ்வளோதான். இவன் முடிவு என்ன? மகிமையில். என் முடிவு நான் செத்து கண்ணை மூடும் பொழுது என்னை எங்கே எடுத்துப்பாராம்? பரலோகத்துக்கு. என் முடிவு எங்கே? பரலோகத்துக்கு போகும். நான் இங்கே பூமியில் கஷ்டப்படுறேன், ஆனால் நான் ஜெபிக்கிறேன். இந்த பூமியில் கஷ்டப்படுறேன், ஆனால் பைபிள் படிக்கிறேன். இந்த பூமியில் கஷ்டப்படுறேன், ஆனால் ஆண்டவரை விடாமல் பிடிச்சின்னு கிடக்குறேன். இவ்வளோ கஷ்டத்துலேயும் இவ்வளோ பிரச்சனையும் துன்பத்துலேயும் ஆண்டவரை நான் விட்டு விலகவே இல்லை. அப்போ எனக்கு முடிவு எப்படி இருக்குதா? மகிமை அங்கே பிரகாசமாக இருக்குமா. சூப்பரான இடம். நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு வீடு வச்சுக்கிறாரா, ஒரு வாசஸ்தலம். அதனால தான் நான் இந்த பூமியில் சில கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. நான் போடா, யாருக்கு தான் கஷ்டம் இல்லை, எல்லாருக்கும் கஷ்டம்தான் இருக்குது. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா நாளன்னைக்கு, இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம், இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் ரீச் பண்ணுவேன். அல்லேலூயா. அந்த மாதிரி ஒரு முயற்சி நம்ம வாழ்க்கையில் இருக்கணும். சின்ன சின்ன கஷ்டத்தை வந்து இன்னும் கர்த்தர் இப்படி பண்ணிட்டாரு அந்த வார்த்தையை மட்டும் சொல்லவே, இன்னும் ஆண்டவர் இப்படி பண்ணிட்டாரு, ஆண்டவர் பற்றியா சோதிக்கிறாரு வாதிக்க சொல்லவே சொல்லாது.
அப்போ அவன் முடிவு பாழான இடம். ஏன்னா அவனுக்கு விரும்புனதெல்லாம் கொடுக்குறாரு. அவன் கடைசி வரைக்கும் கடவுளை விரும்பவே இல்லை, கடவுளை தேடவே இல்லை, கடவுளை மதிக்கவும் இல்லை, கடவுளை மனசார நேசிக்கவும் இல்லை. கடவுளுக்கிட்ட ஒரு பாவம், அவன் எல்லாத்தையும் கேட்டான், அந்த அது வேணும் இது வேணும்னா எல்லாத்தையும் கொடுத்தாரு. கடவுள்கிட்ட ரட்சிப்பு கேட்கல, அவன் பாவ மன்னிப்பு கேட்கல. பரலோகத்தில் நான் செத்த பிறகு எனக்கு ஒரு இடம் வேணும், நான் எங்கே போவேன்னு எனக்கு தெரியல, நான் ஒரு காரியம் அறியாத ஒரு மூடனாக இருக்கிறேன், அதனால விஷயம் எனக்கு தெரியாதனால மூடனாக இருந்துட்டேன். இப்போ விஷயம் தெரிஞ்சிச்சு, இப்போ நான் எது ஆசைப்படுறேன், அம்மா சறுக்கலான இடம் வேணாம் எனக்கு, எங்கே பரலோகத்தில் ஒரு சின்ன இடம் கொடுத்தா கூட, பூமியில் நான் கஷ்டத்தை அனுபவிச்சா கூட அங்கே சந்தோஷமாக வாழ போகிறேன். அங்கே நித்திய வாழ்க்கை, நிகயுகமாக வாழக்கூடிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்காக இந்த பூமியில் சின்ன சின்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம பொறுத்துக்கணும். அவனை பார்த்து பொறாமப்பட்டேன்னு வச்சுக்கேன், அப்போ நம்ம காரியம் அறியாத மூட, இதுதான் விஷயம். இனிமேல்ட்டு அவனை பார்த்து அவெல்லாம் நல்லாங்கிறானே சார் குடிச்சின்னு, அவெல்லாம் சினிமாவை பார்த்து நல்லாங்கிறான் சார், அவெல்லாம் ஸ்டேட்டஸ் ஏடா கூடமாக போட்டுனுக்கிறானே சார், அவெல்லாம் அப்படிங்கிறானே, எவன் அப்படின்னு தானே அப்போ ஆண்டவரே என்ன நீர் ஆசீர்வதிங்க, நான் உமக்கு முன்னால் இந்த பூமியில் எல்லா தீமைகள் நிறைந்த உலகத்தில், பாவம் நிறைந்த உலகத்தில், துன்பங்கள் நிறைந்த உலகத்தில், இடுக்கமான இந்த உலகத்தில் நான் உமக்கு முன்பாக அதை ஜெயிச்சு அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் மேற்கொண்டு கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார், எனக்கு துணையாக இருக்கிறார், அவர் என்னை தாங்குகிறார், என்னை நடத்துகிறார், அவர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன்னு இப்படி சொல்லி எல்லாத்தையும் ஜெயிச்சு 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 வரம்பார். இதாங்க சவாலான வாழ்க்கை. அல்லேலூயா. இப்போ நம்ம முடிவு மகிமையில ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த வாசனத்தை இன்னொரு வாட்டி வாசிங்க. உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவில என்னை மகிமையில ஏற்றுக்கொள்வீர்.
நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையை பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு?
பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு?
பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்லை.
பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேற விருப்பமே இல்லை.
என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது.
என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது.
தேவன் என்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருக்கிறார்.
தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கண்மலையும் என் பங்குமாயிருக்கிறார்.
இதோ உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசமடைவார்கள்.
இதோ உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசமடைவார்கள்.
உம்மை விட்டு சோரம்
உம்மை விட்டு சோரம் போகிறவர்கள் அனைவரையும் சங்கரிப்பீரா சங்கரிப்பீர்.
அனைவரையும் சங்கரிப்பீர். சங்கரிப்பீர்.
எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். நான் உமது கிரியையெல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தர்
கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன்.
வந்திருக்கிறேன். என்ன அழகா சார். அது வரைக்கும் அவனை பார்த்து பொறாமப்பட்ட மனுஷன் இவன் எப்படிங்கிறானே அதே மாதிரி என்ன ஆசீர்வாதி, அவன் அப்படிங்கிறானே அதே மாதிரி எனக்கு பணத்தை கொடு, அவன் அப்படிங்கிறானே அதே மாதிரி என்ன உயர்த்துங்க, இப்படி சொல்லிக்கிட்டு இருந்த மனுஷன் இப்போ முடிவை பார்த்தோன்னா இவருக்கு பயம் வந்துச்சு. எம்மா அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டேன்னா சர்க்கலான பாதையில வச்சு நம்மளை நாசம் பண்ணிடுவார் தலைவர். ஆனா சாமி எனக்கோ உம்மை அண்டி கொண்டிருப்பதே நலம்.
நலம்.
அல்லேலூயா. அப்போ அவர் அண்டி கொண்டா அவர் எல்லாத்தையும் தருவாரு. அவர் அண்டி கொள்ளனா அவர் பார்ப்பாருங்க, உனக்கு கொடுப்பாரு, இன்னும் ஆசைப்படுறிய கொடுப்பாரு. அதுதான் விஷயம். நான் அதை நிறைய பேரை பார்த்துட்டேன், கண்டும் பிடிச்சிட்டேன்.
அண்டம் பிடிச்சி இன்னும் ஆசைப்படுறே கொடுத்துருவாரு. அவனுக்கு கொடுத்துக்கினே இருப்பார். அவன் ஆசைப்படுறதெல்லாம் அவனுக்கு கொடுப்பார். அதனால தான் அவன் நல்லா வாழ்கிறான். கொடுத்துட்டு கடைசியில் அவன் கடைசி சான்ஸ் வரைக்கும் அவனை பார்ப்பார். எல்லாம் விரும்புகிறான். வீடு கேட்டான், அது கேட்டான், இதை கேட்டான், எல்லாம் கேட்டான், கொடுத்துக்கினே வந்தார். கடைசி வரைக்கும் கடவுள்கிட்ட ரட்சிப்பை கேட்கவே இல்லை, பாவ மன்னிப்பை கேட்கவே இல்லை, பரலோகத்தில் ஒரு இடம் கேட்கவே இல்லை. கட்சியில் தான் அவன் என்ன பண்ணுறாரு, கடைசி வரைக்கும் உனக்கு சான்ஸ் கொடுத்தேன், அது வரைக்கும் நீ என்னை பற்றியோ பாவ மன்னிப்பை பற்றி கேட்கவே இல்லை, நீ பாழான இடத்துக்கு போய் உன்னெல்லாம் தூக்கின்னு போய் பரலோகத்தில் வச்சு இன்னும் பிரயோஜனம் போடான். ஆனால் அந்த பூமியில் ஒருத்தன் கஷ்டப்பட்டாலும் அவன் கடவுளை பிடிக்கும் போது அவனை தூக்கின்னு போய் நிற்க வைக்கிறார். அதனால தான் அந்த ஏழை லாசரு பணக்காரனை பற்றி ரொம்ப நாள் ஆராய்ச்சி பண்ணியிருந்தேன். என்ன இவன் ஒரு கஷ்டப்படுறவன், ஒரு உடம்பெல்லாம் புண்ணு பருக்கள் வந்து இப்படி சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு பிச்சைக்காரன், அவன் பரலோகத்தில் ஆபிரகாம் மடியில் போய் உட்காந்து கிடக்குறான்னு, இவன் பணக்காரன் ரத்தாம்பர ட்ரெஸ்ஸை போட்டு பன்னீர்லையும் வெந்நீர்லையும் குளிச்சுவன் இவன் அப்படியா பட்டவன் ஒரு சொட்டு தண்ணிக்கு கஷ்டப்படுறானே, ஏன் இவங்க ரெண்டு பேர் முடிவு அப்படி மாறிடுச்சுன்னு யோசனை பண்ண யோசனை பண்ண அப்போதான் எனக்கு ஒரு வெளிப்பாடு வருது. என்னன்னா, அவன் எல்லாத்தையும் விரும்பினான் சார், ஆனால் கடவுளை அவன் கொஞ்சம் கூட நினைக்கவே, இதெல்லாம் கொடுத்த ஒரு கடவுள்ரா, அவருக்கு ஒரு ஸ்தோத்திரம் பண்ணணும், அவருக்கு ஒரு நன்றி செலுத்தணும், அவரை பணிந்து கொள்ளணும், அவரை ஆராதிக்கணும், அவரை வணங்கணும், அவரை கும்பிடணும், அவரை போலவே 4 பேருக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் இவனுக்கு வரவே இல்லை, வரவே இல்லை. அதனால தான் அவன் விரும்புனதை கொடுத்துட்டு கடைசியில் அவனை பாதாளத்தில் தூக்கி லாக் பண்ணுறாரு. இவன் கஷ்டப்பட்டாலும் இவனை தூக்கி பரலோகத்தில் கம்பீரமாக வாழ வைக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ சொல்லுங்க, நல்லவங்களை ஆண்டவர் சோதிப்பார், கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. கெட்டவனுக்கு துன்மார்க்கனுக்கு எல்லாம் கொடுப்பார், அவனை கை விட்டுருவார். அதனால நீங்கள் அவன் நல்லா வாழ்கிறாங்கன்னா நீங்கள் ஒன்று நினச்சிங்க, அவ்வளோதான் இவர் முடிவு நிலைமை. கடைசி வரைக்கும் நீ கடவுளை ஏற்றுக்கலைன்னா ஸ்வாஹா. கடைசி வரைக்கும் நீ கடவுளை ஏற்றுக்கொள்ள இஷ்டப்படி வாழ்கிற எல்லாம் உனக்கு கொடுக்குறாரு. கடைசி வரைக்கும் நீ அந்த கடவுளை தேடலை, அந்த இயேசுக்கிட்ட ஒரு பாவ மன்னிப்பு கேட்கல, ஒரு பரிகாரத்தை நீ தேடலை அப்படின்னும் போது கண்டிப்பாக உன் நிலைமை பரிதாபம் தான். அதை பார்த்து இவருக்கே பயம் வந்துச்சான். சொல்றாரு பாருங்க 26ஆம் வசனத்துல,
இப்படியாக என் மனம் கசந்து என் உள்ளந்திரியங்கள் குத்துண்டது.
இப்படியாக என் மனம் கசந்து என் உள்ளந்திரியங்கள், இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மனசு வேதனை ஆயிடுச்சு, உள்ளத்துல குத்துனது போல ஆயிடுச்சு.
நான் காரியம் அறியாத மூடனாக
அப்பதான் நான் காரியம் அறியாத மூடனை போல இருந்துட்டேன் அப்படின்றாரு.
உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, இது நம்மளுக்கு விஷயம் தெரியல, அதனால தான் அவனை பார்த்து பொறாமப்படுறான், அவனை பார்த்து அப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறோம் பாரு, அவனை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. அவன் முடிவு என்னான்றது நம்மளுக்கு தெரியவே, அவனை பற்றி அடாகுடமாக பேச, நம்ம கதையே உலகுது, நம்ம கதையே நம்ம பேசாமல் அடுத்தவங்க கதைன்னா சொல்லவே தேவை.
பேசுவோம் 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 பாருங்க, அப்படி பேசுவோம் பாருங்க. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணும்போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சார் அந்த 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 சிஸ்டர் பார்த்தீங்களா சார், இந்த பார் அந்த சிஸ்டரை பார்த்தியா, இந்த பிரதரை பார்த்தியா, நீ எதுக்கு ஃபோன் பண்ணாத சொல்லு இப்படியே சொல்கிறேன். நானும் 2-3 வாட்டி கேட்டேன். சரி சொல்கிறேன், நம்ம எட்டோன்னா நம்ம அவங்கள அவாய்ட் பண்ணிடக்கூடாது, எட்டோன்னா நோஸ் கட் பண்ணக்கூடாது, அதனால் என்ன சொல்கிறாங்க கேட்பான். கேட்டால் எல்லா கதையும் சொல்லு கிடக்குறோம். ஐயோ ஐயோ நிப்பாட்டு நிப்பாட்டு. அப்புறம் தான் உஷாராயிட்டேன். அம்மா எல்லாத்தையும் கேட்டுக்கணும்னு வச்சுக்க, ஸ்டோரேஜ் அதிகமாகி ஹேங் ஆகிடும். ஃபோனு ரொம்ப ஸ்டோரேஜ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஹேங் ஆகிடும். அப்புறம் எல்லாத்தையும் எரேஸ் பண்ணால் டிலீட் பண்ணணும். அதனால எல்லாத்தையும் கேட்டால் நம்மளுக்கு தான் பாரம் அதிகமாகிடும், சிந்தனை பயங்கரமாக போயிடும். நான் நேற்று கூட தம்பி ஒரு செய்தி சொன்னார் பாரு, யாரோ ஒரு தம்பி, அந்த தம்பி நான் சொன்னேன் நல்ல செய்தி அந்த மாத்திரம் சொல்லு, துர்செய்தியை சொல்லாத. ஏன்னா துர்செய்தியை கேட்டு கேட்டு நம்ம செல்ஸ்கள் உள்ள இருக்கிற அணுக்கள் சோர்ந்து போயிடும் தெரியுமா உங்களுக்கு? கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அதான் பட்டதில்லை சார். சரி உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன். அழுகுறவங்களை பார்க்கும்போது உங்கள் கண்ணில் என்ன வந்துடும்? அவங்களுக்கு தான் பிரச்சனை, அவங்க தான் அழுகுறாங்க. அவங்க அழுகும்போது உங்களுக்கு எப்படி வருது? உங்களுக்கே கண்ணு கலங்குது. சரி வெளியில கூட வேணாங்க, டிவியில் நடக்கிற சோக சம்பவத்தை சொல்கிறேங்க. டிவியில் நடந்துருக்குதுங்க நாடகத்தில் ஒருத்தர் அழுதுன்னு கிடக்குறாரு, இங்கே பார்க்குறவங்க அழுதுன்னு கிடக்குது. அப்படின்னா அந்த அழுகும் போது நம்மளுக்கு ஃபீலிங், நம்மளுக்கும் அந்த எஃபெக்ட் ஆகுது. அப்படி எஃபெக்ட் ஆகும்போது அந்த மாதிரி ஃபீலிங் நம்மளுக்குள்ள அந்த அணுக்களில் உருவாகுது. ஏன்னா அந்த ஃபீலிங் வந்தால் ஃபீலிங் உருவாகும், சந்தோஷம் வந்தால் யாருன்னா போகும்போது சிரிச்சு ஸ்மைல் பண்ணுறான்னு வச்சுக்க, ஸ்மைல் தெரியும்ல உங்களுக்கு, சிரிக்கிறான் அப்படி ஒரு புன்னகை இடம், ஹாயின்னு கூட சொல்ல வேணாம், என்னங்க எப்படிங்கிறீங்கன்னு கூட கேட்க வேணாம் அப்படின்னா நம்மள என்ன பண்ணுவாங்க பார்த்து அப்படி பண்ணா என்ன முடிச்சுக்கினே போகுது. அதுதான் எஃபெக்ட், புரியுதுங்களா? அவங்க சிரிச்சா நம்மளுக்கு ஒரு சிரிப்பு வரும், அவங்க அப்படியே முறைச்சின்னு போனால் நம்மளுக்கும் ஒரு முறைச்சின்னு போகிறோம், அவங்க ஃபீலிங் போனால் நம்மளுக்கும் ஃபீலிங் வரும். அல்லேலூயா. இது எதுக்கு சொல்ல வந்தேன்? அதிகமாக ஸ்டோரேஜ் துர்செய்தி கேட்டு ஸ்டோர் பண்ணிக்காதீங்க, கெட்ட சிந்தனையாகவே வரும். நல்லதையே கேளுங்க, நல்லதையே கேட்க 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 நம்ம அணுக்கள் நல்லா புத்துணர்ச்சி ஆகும், பலப்பட்டு எந்திரிக்கும் பாருங்க. அல்லேலூயா. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாரு. ஒருத்தர் கொரோனா செய்தியை வச்சு பார்த்துக்கினே இருப்பாராம் பாரு, வாட்ஸ்அப்பில் டிவியில், வாட்ஸ்அப்பில் டிவியில், நியூஸில் பா இவ்வளோ கொரோனா வந்து இப்படி சத்தான் வந்தான், வாட்ஸ்அப்பில் வருது இவ்வளோ பேர் இருந்து இப்படி சத்தான், அப்படி கொதிக்கிறான் எரிக்கிறான் இப்படி வருது. இதை பார்த்து பார்த்து இவருக்கு கொரோனா வந்து தூக்கின்னு போய் அட்மிட் போட்டாங்க. 21 நாள் குவாரண்டி போட்டாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், இதை பாரு முதல்ல ஏன் சார் நாங்கள் எங்கேயுமே வெளியே போகல சார், கொரோனா லாக்டவுன் போட்டோன்னு நாங்கள் எங்கள் வீட்டை சாத்திக்கணும் சார், அப்படி இருக்கும்போது கொரோனா எப்படி எங்களுக்கு வந்தது அப்படின்னு இந்த அம்மா கேள்வி என்ன. நான் சொன்னேன், அதை பாரு முதல்ல கேபிளை கட் பண்ணு, என்ன டிவி ஆஃப் பண்ணு, இந்த கொரோனா செய்தி தயவு செய்து கேட்காத, விட்டுவிடு, உங்க அதுக்கப்புறம் யாருக்கும் வராது பாருங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் கொரோனா நியூஸை பார்க்குறது ஸ்டாப் பண்ணாங்க. அவங்களுக்குள்ள அந்த பயன்றது போயிடுச்சு. அல்லேலூயா. கொரோனா கொரோனா பயத்துலேயே உனக்கு வந்துச்சுடா கொரோனா, பயத்துலேயே ஒரு ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டாரு. அந்த பாடி என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அதெல்லாம் சொல்லக்கூடாது, ரெக்கார்ட் ஆகுது. அப்போ பாருங்க, அந்த அந்த ஃபீலிங் நம்மளுக்கும் ஃபீல் வருது. அவங்க சிரிச்சா நம்மளுக்கும் சிரிப்பு வருது. அதனால தான் கெட்ட செய்தி துர்செய்தியை நான் ரொம்ப கேட்கவே போடா, அவன் இப்படி பண்ணுறான்வாங்க, ஏய் அவன் கதையே விடு, ஏன் இந்த அம்மா இப்படி, அந்த அம்மா கதையே விடு, உன் கதை என்ன? நல்ல செய்தியை கேளுங்க, நல்லதை பாருங்க. நல்லதைனா அப்போ நம்ம உடம்புல இருக்கிற அணுக்கள் செல்ஸ் எல்லாம் புத்துணர்ச்சி பட்டு எழும்போம். அல்லேலூயா. அப்போ நம்ம நல்லா இருப்போம். அதனால தான் பாருங்க, அவன் நல்லாக்கிறான் இவன் நல்லாக்கிறான்னு பொறாம மட்டும் படாதீங்க. அவன் முடிவு டேஞ்சர்ன்றது நீ தெரிஞ்சுக்க. அவனை போல நீயும் ஆசைப்பட்டினா உன் முடிவும் டேஞ்சர் ஆகும். பரவாயில்லையா? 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 அதுதான். அவன் எப்படின்னா போட்டான் விடு, என்ன கர்த்தர் நல்லவர், இவன் கதையை விடு, இவன் அந்த கதினா போட்டான், நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம திங்க் பண்ணோம்னா நிச்சயமாக அவன் மேலே பொறாமப்பட வேணாம். அவன் முடிவு சர்க்கிள். ஆனால் நம்மளை தேவன் தாங்குறார், இன்றைக்கும் தாங்குறார், காப்பாற்றுறார், பாதுகாக்கிறார். எத்தனையோ விபத்துகள் நடக்கிறது, ஆனால் தேவன் நான் பார்க்குறேன், எத்தனையோ காரில் போய் கார் 2 லாரி மோதி கார் அப்பள மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே உள்ளகிறவங்களாம் அந்த ஏர் பேக்கெல்லாம் கிழிச்சுன்னு செத்து போயிட்டாங்க. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. நான் பைக்கில் போகிற வர தட தடன்னு வந்துடுதுப்பா. இந்த ஆக்சிடென்ட்லாம் பார்த்து எப்படி நீ ஃப்ரீயாக ஓட்டுவேன்? 100ல் போகிற வண்டி அப்படியே 90 80 70 மாதிரி கட்சியில் 60ல இருந்து. ஆண்டவர் என்னை தாங்குறார். ஆண்டவர் என்ன அவனை மாதிரி லக்ஸூரியாக காரில் போகணுன்னு ஆசைப்பட்டேன், ஆனால் காரே அப்பள மாதிரி ஆயிட்டுக்குது, பைக்கு தாண்டி போயினுக்குது. சோதரா வா வா கர்த்தாவே சோதரம், கர்த்தர் நல்லவர். அதனால தான் சொல்கிறேன், ஆபிரகாம் நல்ல மனுஷன், ஆனால் கடவுள் சோதிச்சார், ஆனால் கைவிடவே. அத்தனை போய் கட்டி போட்டு கத்தி எடுத்து கழுத்தில் வைக்கும் போது கடவுள் கையை வைக்காதடா, ஆட்டை எடுத்து பலி கொடுறா, குழந்தைய ஏறுறா வெளியேன்னு. அல்லேலூயா. சோதனை பண்ணார், ஆனால் கைவிடவே, குழந்தைய சாகடிக்கவே இல்லை. அதனால தான் ஆண்டவர் நல்லவங்களை சோதிப்பார், ஆனால் கைவிடவே மாட்டார். கெட்டவங்களுக்கு ரொம்ப அவன் என்ன ஆசைப்படுறான்னு கொடுப்பாரு, கடைசியில் அவனை கை விட்டுருவார், கை விட்டுருவார். இந்த ஒன்று மட்டும் பிடிச்சி யார் அந்த அந்த துன்மார்க்கம் நல்லாக்கிறான்னா அவனை பார்த்து பொறாம, ஐயோ சைன் போட்டுனுக்கிறானே, சரடு போட்டுனுக்கிறானே, பிரேஸ் லைட்டு போட்டுனுக்கிறானே ஒருத்தர், அவன் பாரு அவன் கையை பார்த்தியா ஃபாதர், பிரேஸ் லைட்டு போட்டுனாங்க. என்னதே பிரேஸ் லைட்டு இருந்தா ஏம்மா நானே மறந்துடுவேன் பழுகுது சில வேடெல்லாம் நினச்சிக்கின்னு.
பிரேஸ்லெட் செயின் போட்டுங்க, செயின் செயின்னா ஏய் சிக்னேச்சர் தான் செயின்னு சொன்னாங்க. என்ன சொன்ன? செயின் பாஸ்டர், செயின் செயினா செயினா ஏதோ அவன் பாரு எப்படி இருக்கிறான் பார், நம்ம இப்போ ஜபம் பண்ணுறோம் எல்லாம் பண்ணுறோம் என்ன பாரு அப்படின்றோம். இப்போ உன் கூட சேர்ந்தா ஏன் ஆவியம் கெட்டு போயிட்டான் போவார். அவனுக்கெல்லாம் ஆண்டவர் ஒரு முடிவு வச்சுக்கிறார். நம்மளுக்கெல்லாம் நல்ல ஒரு காலம், நம்மளுக்கெல்லாம் எதிர்காலம் என்ன, நம்ம கொஞ்சம் டைம் ஆகும். எப்படி கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம கொஞ்சம் உறுதியாக இருந்தோம்னா சோதிக்கப்பட்டு நம்ம சுத்த பொண்ணாக விளங்கும் பொழுது தேவன் நமக்கு ஒரு கிரீடத்தை கொடுக்குறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் உத்தமன் என்று விளங்கின பிறகு அவனுக்கு தேவன் என்னத்தை கொடுப்பாராம்? ஜீவ கிரீட்டம். அவன் சோதிக்கப்பட்டு அவன் உத்தமன் விளங்கிட்டான், அவனுக்கு ஜீவ கிரீடத்தை கொடு. அந்த சோதனையை தாங்குறது தாங்க உத்தமம். அதை தாண்டது தான் சவால், அதை ஜெயிக்கிறது தான் ஒரு சவால். சவாலே இல்லைன்னா வாழ்க்கை நல்லா இருக்குமா? இருக்காது. ஹல்லேலூயா. போராடுற போய் ஜெபம் பண்ணுறோம், ஜெபம் பண்ணி அந்த காரியத்தை செய்கிறோம். ஹல்லேலூயா. சரி, நேரம் ஆயிடுச்சு, நிறைய கதை சொல்லணும்னா அந்த காரியத்துக்காக நான் சுருக்கமாக முடிச்சிட்டேன். எல்லாரும் எழுந்து.